அனைவருக்கும் வணக்கம். போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த இருவரும் ஒரே வீட்டில் சேர்ந்து இருப்பதும், இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு வீட்டை பார்வையால் பார்ப்பதும், எந்த பாவம் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை பார்வை பெறுகிறதோ அந்த பாவம் வழியாக அந்த ஜாதகனுக்கு சுகபோகங்களையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் ஆண்களுக்கு தொடர்பும் பெண்களுக்கு ஆண்கள் தொடர்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை தான் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. பொருளாதார ரீதியாக சொத்துக்கள், ஆடம்பரமான வீடுகள், ஆடம்பரமான காரு, காமத்துக்கு காரகன் சேர்க்கை பெற்றிருக்கோ அந்த சேர்க்கை பாவங்களும் அதன் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு வாழ்க்கையில் நெருக்கடியும் பிரச்சனையும் ஏற்படுது. பெற்ற ஜாதகம் அனைவருக்குமே வாழ்க்கையில் நிறைய சுகபோகமாக சொகுசு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அடிப்படையில் அமைந்த கிரகங்களும் தசாபுத்திகளும் வரக்கூடிய காலகட்டங்களில் 100% அனுபவிப்பாங்க. இந்த பெண்கள் வகையில் அவங்களுக்கு திடீர் அவமானங்களும் தோல்விகளும், அதே செவ்வாய் சுக்கிரன் திருமணத்துக்கு பின்பு கணவனுக்கு ஏற்படக்கூடிய மறைமுக பெண்கள் தொடர்பும் தன் பாலினம் மேலே ஈர்ப்பை தரக்கூடிய ஒரு விஷயத்தையும் இப்படியான ஒரு காம எண்ணத்தையும் காமத்தையும் செக்ஸுவலில் அதிகமான ஒரு ஏக்கங்களும் இல்லற வாழ்க்கையில் பூர்த்தி அடையாத முடியாத அளவுக்கான பிரச்சனைகளையும் வந்து தருகிறது. இளம் வயதிலேயே ஒரு செவ்வாய் திசையோ சுக்கிர திசையோ லக்கண அடிப்படையில் 7 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் 4ஆம் பாவங்களில் இந்த கிரக சேர்க்கைகள் அமைந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு இளமையிலேயே ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் வழியாகவும் பிரச்சனைகளும் காதல் தோல்விகள், அந்த இளம் வயதில் அறியாத வயதில் செய்யக்கூடிய தப்புக்கள் அதிகப்படியான தீங்கையும் தருகிறது. பொழுது நான் வாழ்க்கையை முழுவதும் அனுபவித்து விட்டேன், அனைத்தையும் பார்த்து விட்டேன்னு சொல்லுவாங்க. நல்ல அமைப்பில் பேலன்ஸோடு இருந்துச்சுன்னா அவங்களோட ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்கிறவங்க இருக்கவே முடியாது. அது 4 7 8 12ஆம் பாவங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம அந்த ஜாதகன் சமாளித்து விடுவார். பாதகாதிபதியோட அஷ்டமாதிபதியோட 12ஆம் அதிபதியோட திரிசூன்யம் பெற்ற கிரகமாக அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்பொழுது தான் பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது. பாதிப்பை தரணும்னா குரு கெட்டிருக்கும். கெட்டிருந்தால் மட்டும்தான் இந்த செவ்வாய் சுக்கிரனால் அந்த ஜாதகன் பாதிக்கப்படுகிறான். தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தர்மத்தோடு நம்ம வாழ்ந்திருக்கோம், எந்த அளவுக்கு நீதியோடு வாழ்ந்திருக்கோம், மனசாட்சிப்படி வாழ்ந்திருக்கோம் என்பதை சொல்லக்கூடியது தான் குரு பகவான். மனசும் புத்தியும் கெடும் பொழுது அது என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் சொல்லி செய்யும் பொழுது தான் அந்த அவமானம் அசிங்கங்கள் ஏற்பட்டு கண்ட்ரோல் இல்லாமல் பகவான் பலம் பெற்று லக்னத்தை குரு பகவான் பார்த்திருந்தாலோ, 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்திருந்தாலோ, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு பெண்களால் வருவது இல்லை. அது ரொம்ப டீசெண்டாக அழகாக அந்த ஒரு விஷயத்தை வந்து கடந்து செல்கிறார். உங்கள் ஜாதகத்தில் லக்கணமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு இருந்து லக்கணத்தில் 9ஆம் இடத்துல வந்துட்டு பாவகிரகங்கள் வந்து அமர்ந்திருந்து பாதகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ தொடர்பு பெற்றிருந்தால் மட்டும்தான் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாத அளவுக்கு ஏற்படுத்துது. குரு நல்ல பலம் பெற்றிருந்து குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு யோகாதிபதியாக இருந்து மறைவு பாவங்கள் இல்லாமல் அப்படியே மறைபாவங்கள் இருந்தால் ஆட்சி பெற்ற குருவாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. குருவும் கெட்டிருந்து அஷ்டமாதிபதி 6ஆம் அதிபதி பாதகாதிபதி புத்திகளும் குறிப்பாக ராகு இல்லை கேது திசையில் வந்துச்சுன்னா அந்த ஜாதகங்களுக்கு தான் அந்தந்த வயதில் வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ பொருளாதாரம், வாழ்க்கை வசதிகள் அனைத்தையுமே அனுபவிக்கிறாங்க. ஆண்களுக்கு பெண்கள் மறைமுக பெண்கள் தொடர்பால் அதையான பிரச்சனையும், பெண்களுக்கு மறைமுக ஆண்கள் தொடர்பால் காலம் கடந்த ஒரு காதல் வருவதும், காலம் கடந்த அன்பு வருவதும், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே இந்த செவ்வாய் சுக்கிரன் தான் செய்கிறாங்க. என்ற ஜாதகம் பார்க்குறவங்க வந்து செவ்வாய் சுக்கிரனை பற்றி ரொம்ப பயப்படுறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் எப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு பார்க்குறாங்க. ஆனால் அனுபவத்தில் செவ்வாய் சுக்கிரன் வந்து ராஜயோகத்தை தருகிறது. அனுபவத்தில் செவ்வாய் சுக்கிரனை நல்ல நிலையில அமர்ந்திருந்து குரு கெடாமல் அமர்ந்துச்சுன்னா அவங்க ரொம்ப நேர்மையான ஒரு மனிதராக ஆண்களாகட்டும் பெண்களாக இருக்கட்டும் நல்லபடியாக வாழ்கிறாங்க. ஆனால் அதை கொஞ்சம் குரு கெட்டிருந்தோ, லக்கண அடிப்படையில் வந்து பாவகிரகங்கள் திசையோ, லக்கண அடிப்படையில் பிரச்சனைக்குரிய பாதகாதிபதி அஷ்டமாதிபதி திசைகளோ, ராகு திசை கே திசை வரும் பொழுது அவர்கள் தப்பு செய்கிறார்கள். தப்பு செய்து அதனால் மாட்டிக்கொள்கிறார்கள். நன்றி, வணக்கம்.